காதல் என்பது எதுவரை? கல்யாண காலம் வரும் வரை. கல்யாணம் என்பது எதுவரை? கழுத்தினில் தாலி விழும் வரை. ஆ, காதல் என்பது எதுவரை? கல்யாண காலம் வரும் வரை. கல்யாணம் என்பது எதுவரை? கழுத்தினில் தாலி விழும் வரை. பெண்ணுக்கு இளமை எதுவரை? பிள்ளைகள் இரண்டு வரும் வரை. பெண்ணுக்கு இளமை எதுவரை? பிள்ளைகள் இரண்டு வரும் வரை. கண்ணுக்கு இளமை எதுவரை? கையில் கிடைக்கும் நாள் வரை. ஆ, காதல் என்பது எதுவரை? கல்யாண காலம் வரும் வரை. கல்யாணம் என்பது எதுவரை? கழுத்தினில் தாலி விழும் வரை. காதல் கொண்டாலே ஆடவர்கள் பாவம், புத்தி சொல்லாமல் கொள்ளாமல் போகும். அவரை கண்டாலே ஊர் முழுதும் பேசும், தோற்றம் கால்வாசி பைத்தியம் போலாகும். காதல் கொண்டாலே ஆடவர்கள் பாவம், புத்தி சொல்லாமல் கொள்ளாமல் போகும். அவரை கண்டாலே ஊர் முழுதும் பேசும், தோற்றம் கால்வாசி பைத்தியம் போலாகும். அந்த பைத்தியத்தை தீர்ப்பதற்கு மருந்து, பெண்கள் பார்வையிலே ஊறி வரும் விருந்து. அந்த பைத்தியத்தை தீர்ப்பதற்கு மருந்து, பெண்கள் பார்வையிலே ஊறி வரும் விருந்து. அந்த வைத்தியர்கள் பக்கத்திலே இருந்து கண்ணை வைத்து விட்டால் நோய் போகும் பறந்து. அந்த வைத்தியர்கள் பக்கத்திலே இருந்து கண்ணை வைத்து விட்டால் நோய் போகும் பறந்து. ஆ, காதல் என்பது எதுவரை? கல்யாண காலம் வரும் வரை. கல்யாணம் என்பது எதுவரை? கழுத்தினில் தாலி விழும் வரை. பெண்கள் ஆடையினை அழகு செய்யும் போதும் அதை ஆசையென்று பின்னாலே ஓடும். பெண்கள் ஆடையினை அழகு செய்யும் போதும் அதை ஆசையென்று பின்னாலே ஓடும்.
இந்த காளையர்கள் உள்ளம் தினம் மாறும், இவர் காதலிலே பெருமை என்ன வாழும். இந்த காளையரின் உள்ளம் தினம் மாறும், இவர் காதலிலே பெருமை என்ன வாழும். என்று மாறாது நாங்கள் கொண்ட காதல், எங்கள் காதல் போயின் காதல் போயின் சாதல். என்றும் மாறாது நாங்கள் கொண்ட காதல், எங்கள் காதல் போயின் காதல் போயின் சாதல். இதில் ஆதாரம் வேண்டுமென்றால் பாரு, அந்த அம்பிகாபதி கதையை கேளு. இதில் ஆதாரம் வேண்டுமென்றால் பாரு, அந்த அம்பிகாபதி கதையை கேளு. ஆ காதல் என்பது எதுவரை, கல்யாண காலம் வரும் வரை. கல்யாணம் என்பது எதுவரை, கழுத்தினில் தாலி விழும் வரை.